சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி படத்தில் தனது பாடலை பயன்படுத்தியதற்காக நோட்டீஸ் அனுப்பிய இசையமைப்பாளர் இளையராஜா தற்போது மலையாளத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற மஞ்சுமோல் பாய்ஸ் படத்தோட தனது பாடலை பயன்படுத்தியதற்காக நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. கொடைக்கானல் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை அமைக்கப்பட்ட மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் தமிழக ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மலையாள இயக்குனர் சிதம்பரம் இயக்கத்தில் கடந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியான இந்த படம் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் கொடைக்கானல் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை அமைக்கப்பட்டது. இந்த திரைக்கதை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஹிட் ஆச்சு. எல்லா ரசிகர்களுக்குமே அது ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். கொடைக்கானல் குணா குகையில் தவறி விழுந்த தனது நண்பன் ஒருவனை காப்பாற்ற நண்பர்கள் குழுவினர் எடுக்கும் முயற்சி தான் இந்த படம். இந்த படத்தின் இறுதி காட்சியில் குகையில் விழுந்த நண்பனை மேலே தூக்கி கொண்டு வரும்போது குணா படத்தில் வரும் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது என்ற பாடல் வலி வரிகள் ஒலிக்கும். இந்த படத்தில் வெற்றிக்கு சரியான இடத்துல இந்த பாடலை சேர்த்ததும் ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். கேரளாவில் வெளியான இந்த படம் தமிழகத்திலுமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில படம் வெளியான புதுசுல படக்குழுவினர் குணா படத்தின் நாயகன் கமலஹாசனை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றிருந்த நிலையில அடுத்து நடிகர் ரஜினிகாந்தை அவரது இல்லத்தில் சந்திச்சிருந்தாங்க. இந்த படத்தின் சிறப்பு காட்சியை பார்த்த நடிகர் ரஜினிகாந்த் படக்குழுவினர் வீட்டுக்கு அழைத்து பாராட்டு தெரிவித்தார். இதனிடையே தனது பாடல் எந்த படத்தில் பயன்பட்டிருந்தாலுமே அதற்கு எதிரான நோட்டீஸ் விடும் இசையமைப்பாளர் இளையராஜா மஞ்சுமல் பாய்ஸ் படம் குறித்து கண்டுகொள்ளவில்லை என்று ரசிகர்கள் கூறியிருந்த நிலையில தற்போது இளையராஜா நடவடிக்கை எடுத்திருக்காராம். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இடம்பெற்ற தனது பாடலை பயன்படுத்தியதற்காக படக்குழுவுக்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இது குறித்து அனுப்பப்பட்டுள்ள நோட்டீஸில் பாடலை உருவாக்கியவர் என்ற முறையில் இளையராஜாவுக்கு இந்த பாடலின் முழு உரிமை இருக்கு, அவரிடம் அனுமதி பெற்றுவிட்டு இந்த பாடலை பயன்படுத்தியிருக்க வேண்டும், அல்லது இந்த பாடலை படத்திலிருந்து நீக்க வேண்டும், பாடலை பயன்படுத்தியதற்காக உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும், இல்லை என்றால் பதிப்புரிமை ஏற்கனவே மீறியதாக உரிமையல் மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கூறப்படுது. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இளையராஜா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டுமே வந்து ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டே இருக்காரு. எந்த அளவுக்குன்னா டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு சொல்லி கூலி அப்படின்ற படத்தில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க போறாரு. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலை யூஸ் பண்ணதுக்காக ரஜினிகாந்துக்கே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் போட்டார். அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து கோடிகளை குவிச்சிருக்கு மஞ்சுமல் பாய்ஸ் என்ற படம். அந்த படத்துக்கு எனக்கு நஷ்ட ஈடே வரலையே, அந்த படம் என்னோட பாடல்னால தான் ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இளையராஜா உசுப்பேத்தி இப்போ வந்து காப்பிரைட்ஸ் கேட்டிருக்காங்க. மஞ்சுமல் பாய்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி கிட்ட காப்பிரைட்ஸ் இஷ்யூக்கு மட்டுமே கேட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த படத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பாட்டை போட்டால் போட்டாலுமே அதே வந்து ஓடிடிலையோ இல்லை வேறு எதுக்கு யூஸ் பண்ணால் அது தனியாக பே பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு. இதுக்கு மஞ்சுமல் பாய்ஸோட டீம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு சில பேர் இளையராஜா ஏன் இந்த வயசுல இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு விதத்தில் அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து உண்மையாக இருந்தாலுமே, அதாவது தன்னோட பாடலை தன்னோட உரிமையின்றி பயன்படுத்துறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்காக தான் அவர் போறாருன்னு சொல்லி ஒரு பக்கம் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.